ஆசைப்படுங்கன்னு சொல்றது இந்த 8 கிரகங்கள்னா, இந்த ஆசையை விடுங்க அப்படின்னு சொல்றதுக்கு இவர் ஒருத்தர் தான் இருக்காரு. கேது நல்லா இல்லை, உங்க லக்னத்திற்கு 8ல நிற்கிறாருன்னா வச்சு செய்வார். கேதுவின் அதிதேவதையாக யாரை வச்சாங்கன்னா விநாயக பெருமானை வச்சாங்க. கிரகங்கள்ல எந்த கிரகம் கேதுவோட சேர்ந்தா ஒரு ஜாக்பாட் அப்படின்னு எடுத்துட்டோம்னா,
SASTI TV நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு ஒரு முக்கியமான நபரை தான் பார்க்க போகிறோம். அவங்க கிட்ட ஒரு முக்கியமான விஷயத்தை கேட்க போகிறோம். யார் அவங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அக்ஷய லக்ன பத்ததி ஜோதிடர், ஜோதிட ஆசிரியர் ஸ்ரீகுரு டாக்டர் சாந்தி தேவி ராஜேஷ்குமார் அவர்களை தான். வணக்கம் மேம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம், நல்லா இருக்கேன், நீங்க எப்படி இருக்கீங்க?
நான் ரொம்பவே நல்லா இருக்கேன் மேம். மேம், இப்போது முக்கியமான நம்ம லாஸ்ட்டாக வந்து செவ்வாய் திசை பற்றி பேசியிருந்தோம். இன்னைக்கு அடுத்த அதிபயங்கரம் அப்படின்னு சொல்லக்கூடியவர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ராகு வந்து பிரம்மாண்டமாக ராகுவை போல கொடுப்பார் இல்லை, கேதுவை போல கெடுப்பார் இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. கேது பகவான் அப்படின்னாலே எல்லாருமே பயப்படுறாங்க. ராகுக்கு கூட அந்த அளவுக்கு பயப்பட மாட்டேன்றாங்க. கேது தசை, கேது பகவான் அப்படின்னாலே பயம் இருக்கு. பாரம்பரியத்தில் இப்படி ஒரு பழமொழியும் இருக்கு. அப்படின்ற ஒரு சூழ்நிலையில ALP என்ன சொல்லுது, நீங்க என்ன மேம் சொல்றீங்க கேது பகவான் பத்தி?
அனைவருக்கும் வணக்கம். இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். கேது அப்படின்னா ஆசைகளை சுருக்குதல் அப்படிங்கிறது தான் அவருடைய பாணின்னு சொல்லலாம். சரி, நமக்கு விவேகானந்தர் என்ன சொல்லியிருக்காருன்னா, ஆசை பட பட ஆகி வரும் துன்பம் ஆசை விட விட ஆனந்தமாமே அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்போ ஆசைப்படுங்கன்னு சொல்றது இந்த 8 கிரகங்கள்னா, இந்த ஆசையை விடுங்க அப்படின்னு சொல்றதுக்கு இவர் ஒருத்தர் தான் இருக்காரு. இப்போ அதனாலேயே உங்களுக்கு ஒரு யாராவது அட்வைஸ் பண்ணாக்கா உங்களுக்கு பிடிக்குமா என்ன? அப்போ யார் அட்வைஸ் பண்ணுறாங்களோ அவங்கள ஒதுக்கி வைக்கிறது தான் மக்களுடைய இயல்பாக இருக்குது. அதே மாதிரி தான் கேது பகவான் நம்மளை இகபர சுகங்கள் பெரிதா இல்லை ஆன்மீக தத்துவங்கள் பெரிதா அப்படின்னு பார்த்தா, நமக்கு வயசானதுக்கப்புறம் இதுக்கு மேலே அனுபவிக்கிறதுக்கு ஒன்றுமே இல்லை, கடவுளே கிருஷ்ணா ராமா காசி ராமேஸ்வரம்னு போகிறது தான் நம்மளுடைய இயல்பாக இருக்குது. அதை நீங்கள் ஆரம்பத்தில் இருந்தே அந்த பக்குவ நிலைக்கு வாங்க அப்படின்னு நம்மளை பக்குவப்படுத்தக்கூடியவர் தான் இந்த கேது பகவான் அப்படின்னு சொல்லலாம். இப்போ வேகத்தடை இருக்குது. அந்த வேகத்தடை எதுக்காக போட்டு வச்சுருக்காங்க? இந்த பக்கமும் ஆள் வருவாங்க, இந்த பக்கமும் வருவாங்க. இந்த இடத்துல நீ கொஞ்சம் நின்று மெதுவாக கவனிச்சு போனேன்னா விபத்தை தவிர்க்கலாம்னு நமக்கு ஒரு எச்சரிக்கையை கொடுக்கக்கூடிய நிகழ்வு தான். அதை தான் கேது பகவான் நமக்கு உணர்த்துறார். அப்படி ஒரு நல்ல விஷயத்தை நமக்கு உணர்த்தக்கூடியவராக இருக்கிறதுனால தான் அவரை ஞானக்காரகன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நமக்கு எப்பெல்லாம் கஷ்டம் வருதோ, எப்பெல்லாம் கவலைகள் வருதோ அப்போதான் நம்ம கடவுளை யோசிப்போம். கடவுளே, ஏன் நான் எந்த துரோகமும் பண்ணலையே, நான் எந்த தப்பும் பண்ணலையே, எனக்கு ஏன் இந்த நிலைமை அப்படின்னு கேட்கறது எப்போ கேட்போம்? நமக்கு எப்பெல்லாம் துன்பங்கள் வருதோ அப்போதான் கடவுளின் சிந்தனைகள் வரும். அந்த சிந்தனையை நீ கஷ்டப்பட்டாதான் நீ கடவுளை நினைப்பேன்னா, அந்த கஷ்டத்தை நான் உனக்கு கொஞ்சமாவது கொடுக்குறேன், நீ அப்போவாவது கடவுளை தேடு அப்படின்னு சொல்லி நம்மளை ஆன்மீக பாதையில் நம்மளை திருப்பி விடுபவர் யார் அப்படின்னா இந்த கேது பகவான். இந்த கேது திசை மொத்தம் 7 வருஷம். இந்த கேது திசை எப்பெல்லாம் வரும், யாருக்கெல்லாம் வரும்னா, நீங்கள் எந்த நட்சத்திரத்தில் வேணாலும் பிறந்துருங்க, உங்களுக்கு நீங்கள் பிறந்த நட்சத்திரத்திலிருந்து அடுத்து கேதுவின் நட்சத்திரம் எதுவாக வருதோ அதுதான் உங்களுடைய கேதுவுடைய திசைக்குள்ள நட்சத்திரம் அப்படின்னு சொல்லுவோம். இதை நம்ம வந்து அச்சய ராசி நட்சத்திரம் அப்படின்னு சொல்கிறது உண்டு. நீங்கள் இப்போது ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்திருக்கீங்க. ரேவதி நட்சத்திரம் முதல் பாதத்தில் நீங்கள் பிறந்திருக்கீங்க. உங்களுடைய இருப்பு வந்து மொத்தம் ஒரு 12.5 வருஷம் இருக்குது அப்படின்னா உங்களுடைய 12.5 வயதுக்கு பிறகு அஸ்வினி நட்சத்திரத்தின் கேது தசை தொடங்கும். அப்போ 12.5 வயசுலேருந்து இது ஒரு 7 19 வருஷம். இந்த வயசு காலத்தில் நீ படிச்சீன்னா அந்த கேது பகவான் உனக்கு எந்த கஷ்டத்தையும் கொடுக்க மாட்டார். ஆனால் அந்த படிப்பை தாண்டி வாலிப வயசுக்கே உண்டான அந்த உணர்ச்சிகளுக்கு இடம் கொடுத்து நீ ஆசைப்படும் போது அங்கே தான் அந்த கேது உனக்கு பிரச்சனையை தருவார், மன கஷ்டத்தை ஏற்படுத்துவார், அந்த காதல் தோல்வியை உண்டு பண்ணுவார். காதலில் வெற்றியை கொடுக்க மாட்டார், காதலில் தோல்வியை உண்டு பண்ணுவார். ஏன்? உனக்கு இது காதலுக்கான நேரம் இல்லை, நீ இங்கே தோத்து தான் ஆகணும், நீ இங்கே தோத்தாதான் வாழ்க்கையில் வெற்றி பெறுவ அப்படின்னு சொல்லி அவரை அந்த இடத்துல பக்குவப்படுத்துறார். சரி, இதுவே நீங்கள் இப்போது பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்திருக்கீங்க, 4ஆம் பாதத்தில் பிறந்திருக்கீங்க. இந்த பூரட்டாதி நட்சத்திரம் 4ஆம் பாதம் அதிகபட்சம் ஒரு 4 வருஷம் பேலன்ஸ் இருக்கும். அதுக்கப்புறம் உத்திரட்டாதி நட்சத்திரம் 19 வருஷம் சனி மகா திசை இருக்கும். அப்போ இந்த 19 வருஷம் இதில் ஒரு 4 மொத்தம் அதிகபட்சம் 23 வருஷம் வரையும் இருக்கும். அதுக்கப்புறம் ஒரு 17 வருஷம் புதன் மகா திசை இருக்கும். அப்போ 33 40 வயசு வரையும் புதன் திசை முடிஞ்சிரும். 41வது வயசில் கேது திசை உங்களுக்கு ஆரம்பிக்கும். இல்லை, இதுவே நீங்கள் விசாக நட்சத்திரத்தில் பிறந்திருக்கீங்க 4வது பாதத்துலன்னா இங்கே உங்களுக்கு மூல நட்சத்திரத்துனே கேது திசை ஆரம்பிச்சிருக்கும். சரி, இதுவே நீங்கள் புனர்பூச நட்சத்திரம் 4ஆம் பாதத்தில் கடகராசியில் பிறந்திருக்கீங்கன்னா இப்போ உங்களுக்கு 41வது வயசில் மக நட்சத்திரத்தின் கேது திசை நடக்கும். அப்போ இந்த கேது திசை உங்களுக்கு 40 வயசில் என்ன தேவையாக இருக்க போதும்? நான் ஒரு இடம் வாங்கணும், வீடு கட்டணும், நல்லா 4 பேரை போல் வண்டி வாகனங்கள், நல்ல லக்ஸூரியான ஒரு வாழ்க்கையை நான் வாழணும் அப்படின்னு ஆசைப்படுவாங்க இல்லையா? அப்போது இந்த நேரத்தில் நான் இடம் வாங்கணும், வீடு கட்டணும்னு ஆசைப்படுறது தப்பு இல்லை. நான் வந்து மாதம் ஒரு 30,000 சம்பாதிக்கிறேன்னா அதில் நான் செலவு போக மிச்சம் 10,000 என்னால் சேவ் பண்ண முடியும்னா நான் அந்த 10,000க்குள்ளே தான் நான் கடன் வாங்கணும். அப்படி கடன் வாங்கி நான் ஒரு சின்னதாக அடக்கமாக ஒரு வீட்டை நான் கட்டிக்கிறேன் அப்படின்னா அந்த ஆசைக்கு கேது பகவான் எந்த காலத்துலேயும் குறுக்க நிற்கவே மாட்டார். எனக்கு வர்றதே நான் 30,000 சம்பளம் வாங்குறேன், இஎம்ஐலேருந்து வாடகையிலேருந்து மற்ற எல்லா எக்ஸஸ் செலவும் 20,000 போயிடுச்சு, மிச்சம் 10,000 தான் என் கையில் இருக்குன்னா நான் 20,000க்கு ஒரு இஎம்ஐ போட்டு நான் வீடு கட்டுறேன்னா மிச்சம் 10,000க்கு நான் எங்கே போகிறது? அதை கட்ட முடியாது. அப்போ நான் என்ன பண்ணுறேன், மறுபடியும் வட்டிக்கு கடன் வாங்குறேன், அந்த கடனை இங்கிட்டு கொடுக்குறேன். திரும்ப இப்படி ரொட்டேஷன் வட்டியில் தான் போகுதே தவிர என்னுடைய சேலரியை என்னால் உயர்த்த முடியல.
நான் என்ன பண்ணணும், எனக்கு 40,000 அல்லது 50,000க்கு சம்பளம் வர்ற மாதிரி ஒரு வேலையை தேடினதுக்கப்புறம் நான் 20,000க்கு இஎம்ஐ போட்டேன்னா அது புத்திசாலித்தனம். நீங்கள் அந்த முடிவுக்கு வர்றீங்கன்னா கேது உங்களை டிஸ்டர்பே பண்ண மாட்டார். ஆனால் நான் அந்த முடிவுக்கு வரமாட்டேன், எனக்கு எப்படியாவது நான் வேற பக்கம் கடன் வாங்கியாவது இந்த கடனை நான் இஎம்ஐயை கட்டிடுவேன்னு நீங்கள் முடிவெடுக்கும் போது தான் அங்கே கேது உங்களை தட்ட ஆரம்பிப்பார். நீ எதுக்கு இந்த முடிவுக்கு வந்த, ஏண்டா உன் கையில் இருக்கிறதே இவ்வளோ தானே இருக்குது, நீ இதை தாண்டி நீ ஏன் யோசிக்கிற அப்படின்னு நம்மளை அந்த இடத்துல தட்டி தட்டி பக்குவப்படுத்துவார்.
இப்போ கேது பகவான் வந்து 7 வருடம் பயணிக்கிறாரு. அப்போ அந்த 7 வருடத்துல ஒவ்வொரு தசாபுத்திகள் வந்து மாறிக்கிட்டே இருக்கும். எந்த தசாபுத்திகள் வந்து கேது பகவான் வந்து நன்மை செய்வார், எந்த தசாபுத்திகள்ல வந்துட்டு கெடுதல் பண்ணுவார் மேம்?
பொதுவாக ஜென்ரலாக சொல்கிறது வேற. இதை வந்து போதகர், பாசகர், வேதகர் அப்படின்னு சொல்லி ஒரு பிரிவு கொடுத்துருப்பாங்க. இப்போ அந்த பிரிவில் வந்து நம்ம அட்சயலக்கண பத்ததியில் நம்ம பார்க்குறது கிடையாது. இப்போ சுக்கிர திசைன்னு எடுத்துட்டா அதுக்கு சூரியன் வந்து வேதகராக போயிடுவார் அப்படிங்கிறது உண்டு. அப்போ இந்த ஒவ்வொரு மாதிரி ஒவ்வொரு கிரகங்களுக்கும் இந்த கிரகம் கொடுக்கும், இதை கொடுக்காதுன்னு தடுக்கும், இன்னொன்று கொடுக்கலான்னு யோசிக்க வைக்கும், இன்னொன்று கொடுத்தே கொடுத்துடும். இப்படி 4 பிரிவில் தான் நம்ம அதை வந்து தசாக பிரிக்கிறாங்க பாரம்பரியத்தில். நம்ம என்ன பண்ணுறோம், உங்களுக்கு கேது திசை நடந்துட்டுருக்கு, இந்த கேது உங்கள் ஜாதகத்தில் ஏஎல்பிக்கு நல்ல இடத்துல இருக்காரா, நல்ல இடத்துல இருந்தால் உங்களுக்கு நல்லது பண்ணுவார். அந்த திசா காலங்களில் உங்களுக்கு கொஞ்சம் கஷ்டத்தை கொடுத்தாலும், உங்களுக்கு வலிச்சாலும், காய்ச்சல் வந்துருச்சு ஆஸ்பத்திரிக்கு போகிறோம், ஊசி போடுறாங்க, அது வலிக்கும், ஆனால் உடம்பு சரியாயிடும். அந்த மாதிரி ஒரு கஷ்டத்தை கொடுத்தாலும் உங்களை நல்ல வழிக்கு கொண்டு போயிடுவார். ஆனால் அதுவே கேது நல்லா இல்லை, உங்கள் லக்னத்திற்கு 8ல் நிற்கிறாருன்னா வச்சு செய்வார். நீங்கள் தப்பிக்கவே முடியாத அளவுக்கு ஒரு தண்டனையை பூர்வ புண்ணியத்தில் நீங்கள் பண்ணி வச்சுட்டு வந்திருக்கீங்க. அதுக்கான தண்டனையை அவர் இந்த 7 வருஷத்துல கொடுத்து தான் தீரணும். அது எந்த புத்தி மாறி வந்தாலும் சரி, இவர் ஸ்ட்ராங்காக 8ல் இருந்துட்டாரு, இந்த 8ஆம் இடத்துல இருக்கக்கூடிய கேதுவுடைய திசையில தான் மற்ற புத்திகள்லாம் நடக்க போகுது. அப்போ இவருடைய பலனை தான் அவங்க அங்கங்கே இருந்து கொடுக்க போகிறாங்க. இப்போ உதாரணத்துக்கு கேது புத்தி முடிஞ்சிருச்சு, அடுத்து கேது புத்தி முடிஞ்சதுக்கப்புறம் சுக்கிர புத்தி எனக்கு ஸ்டார்ட் ஆயிடுச்சு, சுக்கிர புத்தி சூப்பராக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஆனால் இங்கே சுக்கிர புத்தி என்ன பண்ணுவார், இந்த கேது 8ஆம் இடத்துல இருந்து தரக்கூடிய வேலையை இதே சுக்கிரன் 3ல இருக்காருன்னா அது என்ன பண்ணும், ரொம்ப மோசமான விளைவுகளை ஏற்படுத்தி மரணத்திற்கு ஒப்பான கண்டத்தை கூட அங்கே கொடுக்க ஆரம்பிச்சிடும். ஏன், சுக்கிரன் 3ல தானே இருக்காரு. இல்லை, இந்த கேதுவுக்கு சுக்கிரன் 8ல இருப்பார். அப்போ என்ன பண்ணும், 8க்கு 8 தண்டனைக்குரிய பெருந்தண்டனையாக அது மாறிடும். ஒரு சின்னதாக ஒரு தப்பு பண்ணப்பா, அது பேசி தீர்த்துக்கக்கூடிய ஒரு பிரச்சனை தான். கைகளை பாகி தள்ளி விட்டதில் அவன் கீழே உழந்து மண்டை உடஞ்சிருச்சு, என்னைய 6 மாதம் ஜெயிலில் போட்டாங்க. இது இப்போ தண்டனைக்குரிய ஒரு குற்றமாக எங்கே மாறுது, நமக்கு அந்த புத்தி காலங்கள் மாறும்போது அது மாற்றும். ஏன்னா அந்த கம்யூனிகேஷனில் அவங்களுக்கு பிரச்சனைகளை உண்டு பண்ணும். 8ஆம் இடத்துல இருக்கக்கூடிய கேது அங்கே 3ல இருக்கக்கூடிய சுக்கிரன் மூலியமாக இந்த தண்டனையை நமக்கு கொடுப்பார் அப்படின்னு தான் நம்ம எடுத்துக்கணும். இங்கே ஸ்டார்டிங்கே நான் 8ல இருந்து பிரச்சனையை தர்றேன்னா அங்கே என்னதான் நல்ல அமைப்பில் சரி சுக்கிர புத்திக்கு அப்புறம் சூரிய புத்தி நடப்புக்கு வரும். அந்த சூரிய புத்தி 3 மாத காலங்கள் சூரியன் எனக்கு 11ஆம் இடத்துல நல்ல இடத்துலயே இருக்காருன்னு வச்சுக்கோ. இப்போ எனக்கு நன்மையை தருவாரா? தரமாட்டாரு. 11ங்கிறது பேராசை, உங்களை பேராசைப்பட வச்சு யாராவது ஒருத்தங்க வாடா ராசா நான் உனக்கு கடன் தர்றேன்னு கூப்பிட்டு கொடுத்து நம்மளை லாக் பண்ணி விட்டுருவாங்க. அப்போ இந்த மாதிரி நம்மளை கடன் வாங்க வச்சு, ஆசைப்பட வச்சு, கடன் வாங்க வச்சு இந்த 8ஆம் இடத்துக்கு ஏது சூரியன் மூலமாக கவர்மெண்ட் பேங்க்ல நம்மளை கடன் வாங்க வச்சு பேங்க்காரன் கூப்பிட்டு உட்கார வச்சிடுவோம். இதுதான் நடக்கும். இப்படி ஒவ்வொரு புத்திக்கும் இந்த கேது திசையில மற்ற புத்திகள் நன்மை தராதானா கேது உங்களுக்கு நல்ல அமைப்புல. இதுலயே உதாரணத்துக்கு கேது 11ஆம் இடத்துல இருந்து மற்ற புத்திகள் எங்க இருந்தாலும் அந்த கெட்டதுலையும் ஒரு நல்லதுங்கிற மாதிரி நல்லதை நடத்தி கொடுக்கும். கேது ஒரு விஷயத்த கொடுக்குறாருன்னா நம்ம ஒண்ணு செய்த தண்டனைக்கு உள்ள வினைப்பயனாக இருக்கணும், இல்லை செய்ய போற தவறுகளை நீ பண்ணாதான்னு நமக்கு தடுக்கக்கூடிய காரணியாக செயல். அதுக்காக தான் கேதுவின் அதிதேவதையாக யாரை வச்சாங்கன்னா விநாயக பெருமானை வச்சாங்க. எந்த ஒரு நல்லது கெட்டதுக்கும் சாமி கும்பிட்றதுன்னா முதல்ல பிள்ளையாரை பிடிச்சு வச்சு தானே கும்பிடுவாங்க.
ஆமாம்,
அப்போ அந்த பிள்ளையாரனுடைய தன்மை தான் அந்த கேது பகவானுக்கும் உண்டு. நம்ம பிள்ளையாரை கும்பிடும்போது ஒரு விஷயத்த பண்ணிட்டு கும்பிடுவோம். என்ன பண்ணுவோம்? தலையில கொட்டிக்கும்.
குட்டிப்போம்,
ஏன் தப்பு செஞ்சாதானே தலையில கொட்டிக்கணும், அந்த தப்பே செயலையே கொட்டிக்கணும்.
தப்பு செஞ்சிடக்கூடாது, இல்லை செஞ்ச தப்புக்கு பிராயச்சித்தம்.
மன்னிப்பு. அதே விஷயம் தான் கேது திசையில நமக்கு கஷ்டம் வருதுன்னா ஒன்றும் தப்பு செஞ்சிருப்போம், அதுக்கான தண்டனை நமக்கு கிடைக்குது. இல்லைன்னா தப்பு செய்ய விடாமல் நமக்கு இப்போ கஷ்டத்தை கொடுத்து நம்மளை நல்வழிப்படுத்துது. இந்த ரெண்டே விஷயத்தை புரிஞ்சுக்கிட்டோம்னா இந்த கேது பகவான் உங்களுக்கு அபரிமிதமான நன்மைகளை மட்டும்தான் தருவார். நம்ம ஒரு கஷ்டம்னு நம்ம நினைக்க வேண்டாம். இது கெடுதலாக நமக்கு இப்போ தோணலாம், இதனுடைய விளைவு நாளைக்கு நல்லதாகவே அது நடந்திருந்தா அப்படிங்கிற ஒரு பக்கம், மறுபக்கம் அந்த 8வது புக்கு உங்களுக்கு சொல்லும். அதை படிச்சுட்டு இந்த கேது பகவான் தசை நடக்குதுன்னா அது எப்படி நம்ம கடந்து போகிறது அப்படிங்கிறதுல கண்டிப்பாக உங்களால் புரிஞ்சுக்க முடியும்.